நாட்டின் உயரிய பத்ம விருது கிடைத்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தமிழக சிற்பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கும்பகோணம் அருகே உள்ள சுவாமிமலையில் தேசிய விருது பெற்ற மறைந்த தேவசேனாபதியின் சிற்பக்கூடம் உள்ளது. தற்போது இந்த சிற்பக்கூடத்தை தேவசேனாதிபதியின் 3 மகன்கள் இணைந்து பாரம்பரிய பெருமை மாறாமல் நடத்தி வருகின்றனர். இவர்களின் மூத்த மகனான சிற்பி ராதாகிருஷ்ணனுக்கு நடுவண் அரசின் பத்மஸ்ரீ விருது அண்மையில் வழங்கப்பட்டது. டெல்லி பாரத மண்டபத்தின் நுழைவாயிலை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் 27 அடி உயரமும் 21,000 கிலோ எடையும் கொண்ட நடராசர் சிலையை இவரது தலைமையிலான சிற்பிகள் உருவாக்கி பிரதமர் மோடியின் பாராட்டுதல்களை பெற்றனர். இந்த அரிய பணிக்காக பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டுள்ளதாக சிற்பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
G20 மாநாடு நடந்த டெல்லியில் நடந்த G20 மாநாடு பாரத் மண்டபத்துக்கு முன்னாடி இந்த சிலையை நான் வடித்து கொடுத்துருக்கேன். இதற்காக எனக்கு கிடைச்ச பத்மஸ்ரீ விருதானது எனக்கு மட்டும் இல்லை, என்னுடைய சந்ததிகள், என்னுடைய சிற்பிகள் மற்றும் சுவாமிமலை மக்களுக்கும் கிடைச்சதாக நாங்கள் கருதி.
பத்மஸ்ரீ விருது கிடைத்ததற்கு தனது சகோதரர்கள், சிற்பக்கூட ஊழியர்கள் மற்றும் சுவாமிமலை மக்கள் அனைவருமே காரணம் என அவர் கூறினார். சிற்ப கலைஞர்களுக்கு உந்துதல் சக்தி தரும் வகையில் கௌரவம் அளித்த பிரதமர் மோடிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் சிற்பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.